மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா, மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா. ஏக்கா, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? ஏண்டி, பாட்டு நல்லா இல்லையா? நீ தானே என் குரல் நல்லா இருக்கு பாடு பாடும்ப, இன்னைக்கு நீ எப்படி சொல்ற? ஆமா, இப்போ பாட்டு ஒன்று தான் குறைச்ச பார்த்துக்கோங்க. வேகாத வெயில்ல என்ன இப்படி அலைய வச்சு கூட்டிட்டு வரீங்களே, குடிக்க ஜூஸு கீஸு வாங்கி தருவோன்னு இருக்கா? ஏண்டி, வீட்டுக்கு போனால் போதும் வந்தேன், அதான் நான் அதை பற்றி யோசிக்கல. சரி வா, உனக்கு ஒரு ஜூஸ் வாங்கி தரேன். ஆ ஆ, எல்லாம் கேட்டாதான் கிடைக்குது, உங்களுக்கா தோண மாட்டேங்குது. சரி விடுடி, வா, போகிற வழியில் ஏதாவது கடை இருந்தால் வாங்கி குடிச்சிட்டு போவோம். அங்கே பத்தியா மோர் பந்தல் போட்டிருக்காங்க, வா வா. என்னது மோர் பந்தலா? இது என்னது? சரி போய் பார்ப்போம். ஏங்க, இந்த வெயிலுக்கு இப்படி மோர் பந்தல் போடணும் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு பார்த்தீங்களா? அது நிஜமாவே நல்ல விஷயங்க. ஆமாம்மா, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் பார்த்துக்க. இப்பெல்லாம் செஞ்சானா அவங்கவுங்க வயிறார தாகம் தீர குடிச்சிட்டு மனசார வாழ்த்திட்டு போவாங்க. அந்த புண்ணியம் நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு தானே சேரும். ஆமாங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்துடணும். ஆமாம், போகிற வர ஒருத்தரை விடக்கூடாது, எல்லாருக்கும் கொடுத்துடணும். ம். எக்கா, யார் இது தெரியுதா? ஏண்டி, இவரை தெரியாமையா? இவர் நம்ம ஏரியால துணி கடை வச்சிருக்க பெரிய கடை அண்ணாச்சி தானே. பார்த்தீங்கன்னாக்கா தொழில ஏதோ நட்டம் போல, வெளியில தான் நல்லா பிஸ்தாப்பா சுத்துறாரு, உள்ள ஏதோ நட்டம் போல. அதான் பாத்திரம் வைக்கிறதுக்கு வந்துட்டாரு. அப்படியே பாலிஷும் போடுவார் போல, ஆனா பாத்திரம் பளபளன்னு இருக்கு. ஏய், சித்த வாயை மூடு, அவர் காதுல எதுவும் கேட்டுற கேட்டுற போகுது. அவர் ஒன்றும் பாத்திரம் வியாபாரம் பண்ணல, ஈஎம்பி தலைக்கு பேர் சம்பளமும் தரல. அவரு மோர் பந்தல் போட்டிருக்காருடி. கீத்து பந்தல் தெரியும், அது என்ன மோர் பந்தல்? இது கூட உனக்கு தெரியாது. வெயிலுக்கு அங்கங்க தண்ணி பந்தல் மோர் பந்தல்லாம் போடுவாங்கல்ல, நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கி குடிச்சுக்கலாம். ஏக்கா, காசு எம்புட்டு? காசெல்லாம் ஒன்றும் கிடையாதுடி, ஃப்ரீ தான், எம்புட்டு வேணாலும் வாங்கி குடிச்சுக்கலாம். அப்படியா? ஃப்ரீயாகவே குடிக்கலாமா? ஆமாம் ஆமாம், குடிக்கலாம். உனக்கு வேணா வாங்கி குடி. அக்கா, ஃப்ரீயாக கொடுத்தா நான் பெனாயிலேயே குடிப்பேன், மோர் குடிக்க மாட்டேனா? இங்கே பாருங்க, என்ன மோர் கொடுங்க, வாங்கம்மா எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து குடிங்க. ஆ, அம்மா, காசு எதுவும் இல்லை, ஃப்ரீ தானே? ஃப்ரீ தான், நீங்கள் எப்படி வேணால் தாராளமாக குடிக்கலாம். அப்போ சரி, அப்போ சரி. ஏங்க சொல்லுமா, ஆளுங்க தான் வர ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? எப்படி சாயங்காலம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் எல்லாருக்கும் தர முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே இருங்க, நான் வீட்டுக்கு போய் பிள்ளைங்க ஒரு எட்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, நீ போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் நான் வந்துடுறேன், அப்புறம் நீங்கள் போய் கடையில் உட்காந்துக்கோங்க. ஆ சரிம்மா. என்ன இந்தாங்கண்ணே, என்ன எனக்கு இன்னொரு கிளாஸ் தரீங்களா? ஆ தரேம்மா, எம்பிட்டு வேணா வாங்கி குடிங்க. ஆ தேங்க்ஸ்ண்ணே. பாவம், ரொம்ப தாகம் போல, குடிக்கட்டும் குடிக்கட்டும், நமக்கு புண்ணியம் தானே. என்ன இன்னொரு கிளாஸ் எம்பிட்டு வேணுமா எடுத்து குடிமா. என்னங்க இங்கே சத்தம் வாரேன். ரெண்டு பேரும் எம்புட்டு வேணுமோ எடுத்து குடிங்க, நான் இந்த வந்துடுறேன். ஆ, நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ம், நல்லது. அடி, அங்கே போய் அண்டாக்குள்ள என்ன தலையை விட்டுட்டு தெரிய? ஏக்கா, மோர் நல்லா அருமையாக இருக்குக்கா. ஃப்ரீ வேற, எம்புட்டு வேணால் குடிக்கலாங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் குடிப்போம். ஏய், எனக்கு போதும்டி, நான் உனக்கு 2 கிளாஸ் குடிச்சிட்டேன். உனக்கு வேணா நீ குடி. மோர் எம்புட்டு நல்லா இருக்கு தெரியுமா? கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, அங்கங்கே மாங்காய், கேரட் வேற வந்து நாக்கில் படுது. சும்மா சூப்பராக இருக்கு பார்த்துக்கோங்க. ஆமாம் ஆமாம், நிஜமாவே நல்லா தான் இருக்கு. சரி, அப்போ நீ பொறுமையாக குடிச்சிட்டு வா, நான் அந்த பக்கம் நிழல்ல உட்காடுறேன். வெயில் எப்படி அடிக்குது பாரு. ஆ, இன்னும் ஒரு கிளாஸ் தான், நான் குடிச்சிட்டு வரேன், நீங்கள் போங்க. ம். இல்லைப்பா, வந்து மரத்தடியில் உட்கார்றது எம்புட்டு நல்லா இருக்கு. செத்த நேரம் உட்காருவோம்.
ச்சே, ஒரு முதியோர் பணம் வாங்குறதுக்கு எம்புட்டு நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. எம்புட்டு கும்பல், எம்புட்டு கும்பல். ச்சே, தலையே சுத்துது. வெயிலுக்கு மயக்கமே வந்துடும் போல.
ஆஹா, அந்த பாட்டிமா ரொம்ப கலப்பாக இருக்க மாதிரி இருக்கே.
வயிறுக்கு நல்லா ஜில்லுன்னு மோர் கிடைச்சா நல்லா இருக்கும்.
பாட்டிமா, செத்த நில்லுங்க.
சொல்லுப்பா, யார் நீ?
பாட்டிமா, என்ன ரொம்ப கலப்பா இருக்க மாதிரி தெரியுறீங்க? ஆட்டோல கீட்டோல போகக்கூடாதா?
அம்புட்டு வசதி எனக்கு ஏதுப்பா, நடந்து அப்படியே காலார போயிடுவேன்.
நீங்கள் ரொம்ப கலப்பா இருக்கீங்க, இப்படியே போனால் மயக்கம் வந்துடும். நீங்கள் வாங்க, பக்கத்தில் தான் நம்ம மோர் பந்தல் போட்டிருக்கோம். வந்து 2 டம்ளர் மோரை குடிச்சிட்டு தெம்பா போங்க.
இல்லைப்பா, இருக்கட்டும்.
பாட்டிமா, உங்கள் சோர்வு உங்கள் மூஞ்சிலே தெரியுது. நீங்கள் என் கூட வாங்க, நீங்கள் மோர் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
ம், சரிப்பா. யாரை பற்றி புண்ணியம் வேணும், நல்லா இருக்கணும்.
ம், வாங்க வாங்க. ஆ, ஆ, ஆ. என்ன இந்த பொம்பளை மொத்தமாக சாட்சிட்டு கிடக்கு? என்ன இந்த பொம்பளை போல? ஏம்மா, அதாச்சும் வாங்க. ஏம்மா, மோர்ல எங்க காணோம்? ஆச்சி, இப்பதான் குடிச்சேன். மிச்சம் மீதி வச்சது வீணா போயிடுச்சுன்னா நீங்க மனசு வருத்தப்படுவீங்கல்ல, அதான் நானே எல்லாத்தையும் குடிச்சிட்டேன். எல்லாத்தையுமா? ஆமா அண்ணாச்சி, எல்லாத்தையும் தான். ஏம்மா, நீ ஒத்தால குடிச்சிட்டியா? ஆமா, நான் ஒத்தால தான் குடிச்சேன். சரி அண்ணாச்சி, நான் வாரேன். அடுத்த வாட்டி மோர் பந்தல் எங்கே போட்டாலும் எனக்கு சொல்லி அனுப்புங்க, நான் வாரேன். பை.
என்னப்பா, மோர்லாம் காலி ஆகிட்டா? பரவாயில்ல விடு, இன்னைக்கு எனக்கு அவ்வளோதான் இருக்குது. நான் வீட்டுக்கு போய் ஏதாவது குடிச்சுக்கிறேன்.
ஏம்மா, இருங்க இருங்க, நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு மோர் எடுத்துட்டு வர சொல்கிறேன். நீங்கள் செத்த இங்கே உட்காருங்க.
இல்லைப்பா, இருக்கட்டும்.
ரிங் போகுது. ஆ, ஒரு குண்டா மோரை கரைச்சி சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஏன் அம்முட்டு தீர்ந்துட்டா? நீ முதல்ல நேரில் வா, அப்புறம் பேசிக்குவோம். ஆ ஆ, வரேன் வரேன். பாட்டிமா, ஒரு 5 நிமிஷம், மோர் வந்துட்டு இருக்கு.
ம், சரிப்பா.
ஏக்கா, நான் வரத்துக்கு அம்புட்டு நேரமாச்சு, அதுக்குள்ள கண்ணா செஞ்சுட்டீங்க. இல்லடி, விஷயம் அது இல்லை, நீ உடனே வந்துடுவேன்னு பார்த்தேன், கொஞ்சம் லேட் ஆச்சு. நேற்று ஊருக்கு போயிட்டு வந்து அசதியா, அதான் கண்ணு நல்லா இழுத்துருச்சு. சரி, ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டேன். ஓஹோ, சரி சரி.
ஏண்டி நீ எம்புட்டு நேரம் ஒரு கிளாஸ் மோரை குடிச்சிட்டு வரதுக்கு எம்புட்டு நேரம்? ஐயோ, நம்ம எங்கே ஒரு கிளாஸ் மோரை குடித்தோம்? அண்டா குண்டா மோரையும் நம்மளே குடிச்சிட்டு வந்துட்டோம். அக்காட்ட சொன்னால் வையுவாங்களா? எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படியே ஓட்டுவோம். ஏக்கா, ஒரு டம்ளராக இருந்தா என்ன, 9 டம்ளரா என்ன? நல்லா ரசிச்சு ருசிச்சு குடிக்கணும்ல, அதான் லேட் ஆகிட்டு. சரி சரி, எப்படியோ குடிச்சிட்டேன். எனக்கு ஜூஸ் வாங்கி தர வேலை மிச்சம். வா வீட்டுக்கு போவோம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நாளைக்கு வாங்கி தரணும் சரியா? ஏண்டி, இன்னைக்கு தான் நான் வெயிலில் கூட்டி அலையிறேன், அப்புறம் எதுக்கு நாளைக்கு வாங்கி தரணும்? இன்னைக்கு தான் நான் மோர் குடிச்சிட்டேன்லக்கா, வயிற்றுல கொஞ்சம் இடம் இல்லை. இல்லைன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கி கொடுங்க. அடி பாவி. சரி சரி விடு, நாளைக்கே வாங்கி தரேன், வா போவோம். ம். ஏக்கா, தோட்டத்துக்கு போயிட்டு தானே வீட்டுக்கு போகிறோம்? இல்லடி, நேரம் ஆயிட்டு, நம்ம முதல்ல வீட்டுக்கு போயிடலாம். நீ சட்டு நாங்கள் போய் வண்டி எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போய் பழத்தை பறிச்சுட்டு வந்துடு. ஆ சரி சரி, அதுவும் நல்ல யோசனை தான். ஏங்க, அந்த ஒத்த பொம்பளை அம்புட்டு முறையை குடிச்சது? ஆமாம்மா, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? அவள் அம்புட்டு முறையை குடிக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவள் மூஞ்சி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களோ? ஏம்மா அதெல்லாம் இல்லைம்மா, நீ அப்போ தான் ஃபோன் பண்ணியா, சரி டவர் இல்லை என்னன்னு கேட்கலான்னு சைடில் வந்தேன். அதுக்குள்ளே அவள் எல்லா முறையும் குடிச்சு தீர்த்துட்டா. அவளுக்கு தைரியம் ஓவர் தாங்க. அவள் மாமியா கிழவி சரசு என்ன என்ன பேச்சு பேசுவா, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், பொண்ணுன்னா இப்படியா இருக்கணும் அப்படி இருக்கணும்னு இன்னைக்கு இருக்கு. நான் போய் அந்த கிழவிக்கிட்ட பேசிக்கிறேன். ஏம்மா எதுக்கு நமக்கு வேண்டாத வேலை, குடு, குடிச்சா குடிச்சிட்டு போட்டோம். ஏங்க ஊரே குடிக்கணும்னு வச்சிருந்த முறை ஒத்தால குடிச்சிட்டு போயிருக்கா, அவளை அப்படியே விட சொல்றீங்களா? நீங்க பேசாம இருங்க, இதெல்லாம் முளையிலே கிள்ளணும். அம்மா சொன்னா கேளுமா, நீங்க பேசாம போங்க, நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு என்ன நடக்க போதோ ஆண்டவா நீ தான் காப்பாற்றணும்.
ஷியப்பா, இந்த சூரியனுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லை. என்ன போடு போடுது, மண்டையை பொழக்குது. ஒரு டம்ளர் மோரை குடிப்போம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம மருமக ரெண்டு பேரையும் ஒரு வேலை சொல்லி அனுப்பணும். இன்னும் வீடு வந்து சேரல. நல்ல நல்லதமாக அலைஞ்சா கூட பரவாயில்ல, இந்த மொட்டை வெயிலில் எங்கே அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்காளுகன்னு தெரியல. இல்லை நம்ம நேரம் ஒன்றுத்துக்கும் லாய்க்கில்லாத ரெண்டு பேரை கட்டிட்டு வந்துட்டு தினம் தினம் அல்லல் வர்றேன். சரி, நிம்மதியாக அந்த மோரையாவது கொடுப்போம். இதை கூட நம்மளே போட்டுக்க வேண்டியதாக இருக்குது. பரவாயில்லையே சரசு, எம்பிட்டு நாள் ஆனாலும் உன் கைப்பக்கம் உன் கைப்பக்கம் தான். எம்பிட்டு நாள் கழிச்சு நீ மோர் தாளிச்சா வாசமே தனியாக தான் வருது, ருசியும் வேற லெவல். ஒன்றை அடிச்சுக்க யாரும் இல்லைப்போ.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. அங்க மருமக வேறி தான் தான் குடிச்சு தீத்தான்னு பார்த்தா இங்க பார்சல் வேற கொடுத்து விட்டுருக்காளோ.
யாரு யாருமா நீனு?
பாட்டி என்ன தெரியல?
ஓ, அந்த ஜவுளி கடைக்காரர் பொண்டாட்டி தானே நீனு? ஆடி தள்ளுபடியில் கூட எனக்கு ரெண்டு சேலை ஒரே நாளில் கொடுத்தியே, அதானே?
ம் நான் தான்.
சொல்லுமா, என்ன விஷயம்? வீட்டில் எல்லாம் சௌக்கியம் தானே?
ம் எல்லாம் சௌக்கியம்தான். கையில் என்ன பாட்டி?
மோருமா, நீ ஒரு ரூபாய் குடிக்கிறியா?
ஆமாம், யார் வீட்டு முறை யார் குடிக்கிறியான்னு கேட்குறது.
எங்கள் வீட்டு மோர் தாம்மா. எங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் தானே உனக்கு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், நம்பிட்டேன். நல்லா திருட்டுக்கார மாமியார், திருட்டுக்கார மருமக.
ஏம்மா என்ன வார்த்தை அளந்து பேச சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நல்லா உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு இருக்கணும், உங்க குடும்பத்துக்குலாம் இருக்கக்கூடாது. இம்புட்டு கோவம் ஆகாதுப்பா.
என்னம்மா வாய் நீளுது? என்ன விஷயம் முதல்ல சொல்லிட்டு அப்புறம் பேசு.
இன்னும் தெரியாத மாதிரியே நடிக்கிறீங்கல்ல? கையில் இம்புட்டு பெரிய மோரை பார்த்துட்டும் உங்களுக்கு தெரியாதுன்னு என்ன நம்பர சொல்றீங்களா?
மோரா? மோருக்கு என்ன? வெயிலுக்கு மோர் குடிக்கக்கூடாதா?
குடிக்கலாம், நான் வீட்டில் போட்டு அண்டா குண்டா எல்லாம் சேர்த்து குடிக்கலாம். அதை விட்டுட்டு நாங்கள் வெயிலுக்கு மோர் பந்தல் போட்டு எல்லாருக்கும் வர போகிறவங்களுக்குலாம் வெயிலுக்கு மோர் கொடுக்கலான்னு வச்சுருந்தோம். அதை ஒத்தால உங்கள் மருமக உமா குடிச்சது இல்லாமல் உங்களுக்கு வேறு பார்சல் கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காளா?
என்னது உமாலா?
அப்புறம் அவள் உங்கள் மருமக தானே. நான் மோர் பந்தல்ல ஊருக்கே கொடுக்கலான்னு நல்லா 2-3 குண்டான்ல மோரை அளந்து வச்சுட்டு வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். அதுக்குள்ளே இவ எல்லாத்தையும் குடிச்சு காலி பண்ணிட்டா. இப்போ ஊருக்கு கொடுக்க ஒன்றும் இல்லை. ஒத்த மனுஷன் எம்பிட்டு மோரா குடிக்கிறது? இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது அவ மட்டும் குடிக்கலை, அவளுக்கு கூட்டம் நீங்களும் இருக்கீங்கன்னு கையும் காலுமா மாட்டிக்கிட்டீங்க.
ஏம்மா நிறுத்துமா, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த மோர் நான் வீட்டில் தயாரிச்சது. அவள் வரட்டும், என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சு கண்டிச்சு வைக்க. நீ போ. இனி உன் மோர் பந்தல் பக்கம் அவள் வந்தா அவள் காலை நானே உடைக்க.
எப்படி பேசினாலும் சரிப்பட்டு வரும்.
இவளுக்கு எம்பிட்டு தைரியம்? யாருக்கிட்ட இவன் மோர் குடிக்க போனா? அதுவும் அவன் மொத்த மோரையும் மொத்தால குடிச்சிருக்கா. ஊர் உலகத்தில் நம்ம மானத்தை வாங்குறதே இவ வேலையாக வச்சிருக்கா. நம்ம எப்படி கெத்தா வாழ்ந்த குடும்பம், நம்ம மானத்தை வாங்குறதே இவளுக்கு வேலையாக போச்சு. வரட்டும், வாசல்ல இவளை மடக்கி பிடிக்க. அடிக்கிற பையில ஊர் சுற்றிட்டு தெரியாதுங்க. வரட்டும் இன்னைக்கு.
வட்டக்கருவாட் வட்டக்கருவாட் வட்டக்கருவாட்டே வட்டக்கருவாட். அடி பார்த்து போடி, சுட்ட பட்டா போச்சுடா வட்டக்கருவாட், என் பட்டம் இருந்து போச்சுடா வட்டக்கருவாட். நான் கருத்து சொல்ல போறேன்டா.
சொல்லு கேட்போம்.
ஐயோ அத்தை, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? நான் ஏதோ விளையாட்டுக்கு பாட்டு பாடிட்டு வந்தேன்.
ஆமாம், இவ 5 வயசு பீப்பா, விளையாட்டு பாட்டு பாடிட்டு வருவா.
அது எதுவும் தெரியாம.
நீ வந்து வாய மூடு. போனால் போன இடத்துல போன வேலையை பார்த்துட்டு வரணும். ஊர் ரொம்பலாம் விலை கொடுத்து வாங்கிட்டு வரீங்க.
இது நான் எதுவும் பண்ணலத்த, யாரோ உங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
என்ன நோம நோமா? உங்களை பற்றி தப்பாக பேசி யாருக்கும் 150 கிடைக்க போதா? எல்லாம் நடந்த கதை தான், எனக்கு தெரியாது மறைக்கலான்னு பார்க்காதீங்க.
எது எனக்கு ஒன்றும் புரியலை.
எப்படி புரியும்? 1 2 தப்புனா புரியும். எப்போ பாரு தப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி புரியும்? ஜவுளி கடைக்காரவங்க மோர் பந்தல் போட்டதுக்கு நீங்கள் போனீங்களா?
ஆமாங்க, போய் மோர் குடிச்சிட்டு வந்தோம். அது ஒரு தப்பா? ஐயோ விஷயம் வீடு வந்துருச்சு போலயே.
மோர் பந்தலில் மோர் குடிக்கிற தப்பு இல்லை, அதுக்குன்னு யாருக்கும் மிச்சம் வைக்காம அண்டா குண்டா எல்லாம் கழுவுற அளவுக்கு குடிக்கிறதுன்னு தப்பு.
எத்த அப்படி ஒன்றும் நாங்கள் செய்யலை.
உன் வாயிலேருந்து சத்தம் வருது, இவ வாயிலேருந்து ஏதாவது வருதா பத்தியா?
எத்த
என்ன 2 குண்டா குடிச்சியாமே, அங்கே மற்றவங்களுக்குலாம் ஒரு வாய் வைக்கலையாமே, உண்மையா?
அடியே உமா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வாயை திறந்து சொல்லு. நீ எப்படி பேந்த பேந்த முழிக்க?
உண்மையா இருந்தா தானே சொல்லுவா, வாயை திறந்து பேசு.
எத்த ரொம்ப தாகமாக இருந்துச்சா, அதான் 2 குண்டானே நானே குடிச்சிட்டேன். என்னடி சொல்ற? அதான் அம்பிட்டு நேரம் ஆச்சா? ம்.
என்னவோ வீட்டில் சோறு தண்ணி வைக்காத மாதிரி ஊரில் போகிற வரோம் ஓசியில் என்ன குடிச்சாலும் வாங்கி குடிக்கிறது. சரி அதான் குடிக்கிறீங்க, ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடிக்க வேண்டியதானே, எதுக்கு ஒரு அண்டா ரெண்டு அண்டான்னு குடிக்கிறீங்க? என் மானத்தை வாங்கினே உன்னை கட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் என் நேரம். எப்படியோ போய் தொலை. உன்னை திட்டி திட்டி என் வாய் வலிக்கிறதா மிச்சம். ம்.
ஏண்டி, ஒட்டுமொத்த முறை நீயே குடிச்ச? ஆமா, எப்படியோ போ. தாகத்துக்கு ஒரு மோர் குடிச்சது தப்பா?